ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
கங்கை கரையில் தர்மாங்கதர் என்ற முனிவர் வாழ்ந்து வந்தார். அவர் எப்பொழுதும் உச்சரிக்கும் மந்திரம் ஓம் நமோ நாராயணாய் என்பதாகும். பல தவங்கள் செய்து புண்ணிய பலன்களை அதிகம் பெற்றவர். அதே ஊரில் சாந்தசீலர் என்பவர் வசித்து வந்தார். பெயருக்கு ஏற்றாற்போல் சாந்த குணம் படைத்தவராக திகழ்ந்தார். இவருடைய மனைவி பெயர் கலகை. கணவர் எது சொன்னாலும் அதற்கு மாறாகவே செய்வது அவள் வழக்கம். அவளின் குணத்தை புரிந்து கொண்ட சாந்தசீலர் தலைகீழாக சொல்லியே தன் மனைவியிடம் வேலை வாங்குவார். ஒரு நாள் சாந்தசீலர், நாளை என் தந்தைக்கு திதி தர வேண்டும், அதனால் நாளை தந்தைக்கு பிடித்த உணவை சமைக்காதே, வீட்டை துடைக்காதே, பூஜை சாமான்களை எடுத்து வைக்காதே என்று கூறினார். அதற்கு அவள் கணவர் எதையெல்லாம் செய்யாதே என்று சொன்னாரோ அதையெல்லாம் செய்தாள். சாந்தசீலர் மறுநாள் தன் தந்தைக்கு சிறப்பாக திதி தந்து வழிபாடு செய்தார். பிறகு பிண்ட பிரசாதத்தை அழுக்கான தண்ணீரில் போட்டுவிடு என்று சொன்னால் அவள் சுத்தமான தண்ணீரில் போடுவாள் என்பதை மறந்து தன் மனைவியிடம் இந்த பிண்ட பிரசாதத்தை நல்ல சுத்தமான தண்ணீரில் கொட்டிவிடு என்றார் சாந்தசீலர். கலகைதான் ஏருக்கு மாறாக செய்வாளே, அதனால் அசுத்தமான தண்ணீரில் பிண்ட பிரசாதத்தை கொட்டிவிடுகின்றாள். சாந்தசீலர் கடும் கோபம் அடைந்து, பித்திருக்கு படைத்த பிண்டத்தை இப்படியா அசுத்தமான நீரில் போடுவது? மனித தன்மையே இல்லாத நீ பேயாக போ என்று சபித்து விடுகின்றார். இதனால் கலகை பேயாக மாறினாள். பேயாக மாறிய பிறகு பல துன்பங்களுக்கு ஆளானாள். பேயாக சுற்றித் திரிந்த கலகை ஒரு நாள் தண்ணீர் தாகம் எடுத்து தண்ணீர் எங்கே கிடைக்கும், உணவு எங்கே கிடைக்கும் என்று அவளால் யாரிடமும் கேட்க முடியவில்லை. இந்த பேய் உருவத்தில் இருந்தால்தானே இத்தனை கஷ்டங்களும். அதனால் நாம் மனிதனின் உடலுக்குள் புகுந்துவிட்டால் நாம் நினைப்பது போல் அனைத்தும் நடக்கும் என்ற எண்ணத்தில் கங்கை கரைக்கு வந்தாள். அங்கு அமர்ந்திருந்த முனிவரான தர்மாங்கதரின் உடலுக்குள் நுழைய நெருங்கினாள். இதை உணர்ந்து கொண்ட தர்மாங்கதர் தன் அருகில் இருந்த கமண்டலத்தில் இருந்து புனித நீரை எடுத்து தன்னை நெருங்கி வந்த பேய் மீது ஓம் நமோ நாராயணா என்று கூறிக்கொண்டே தெளித்தார். முனிவரின் புண்ணியத்தால் பேய் உருவ சாபம் நீங்கிய கலகை பெண் உருவத்தை அடைந்தாள். தன் கதையை சொல்லி அழுதாள். இவளுக்காக இரக்கப்பட்ட முனிவர் தன் தவத்தின் பாதி பலனை உனக்கு தருகின்றேன் என்று கூறினார். அடுத்த வினாடியே வைகுண்டத்திலிருந்து பொன் விமானம் வந்து இருவரையும் அழைத்து கொண்டு வைகுண்டத்துக்கு சென்றது.
வைகுண்டத்தில் முனிவரும் கலகையும் ஸ்ரீமன் நாராயணனை தரிசித்தார்கள். கெட்ட உள்ளம் படைத்தவர்களையும் நல்லவர்களாக மாற்றிய உன் அன்பு உள்ளம் எனக்கு பிடித்திருக்கின்றது. அதனால் நீ பூலோகத்தில் தசரத சக்கரவர்த்தியாக பிறப்பாய். நான் உனக்கு மகனாக பிறந்து ராமன் என அழைக்கப்படுவேன். உன் தவத்தின் புண்ணிய பலனில் பாதியை பெற்ற கலகை கேகய நாட்டின் அஸ்வபதி என்ற அரசருக்கு மகளாக பிறந்து கைகேயி என்று அழைக்கப்படுவாள். என்றென்றும் உங்கள் பெயர் பூலோகத்தில் நிலைத்து இருக்கும் என்றார் ஸ்ரீமன் நாராயணன். ஓம் நமோ நாராயணா என்ற இந்த மந்திரத்தால் இவர்களுக்கு அரச வாழ்வு கிடைத்தது. நீங்காத புகழ். இதுவே இந்த அஷ்டாட்சர மந்திரத்தின் மகிமையாகும். நாமும் தினமும் இந்த மந்திரத்தை உச்சரித்து வந்தாலே நம்மை எந்த துஷ்ட சக்தியும் அண்டாது. தெரியாமல் செய்த பாவமும் விலகும். இந்த மந்திரத்தை தினமும் சொல்ல சொல்ல ஒருவரின் பாவ வினைகள் கரைந்து கொண்டே இருக்கும். ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.